Hi my families, எல்லாருக்கும் ஸ்பெஷல் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சன்டே. எனக்கு என்ன வந்து சமைக்க போகிறேன், அதாவது நான் என்ன சமைக்க போகிறேன் அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோவாக வந்து எடுத்திருக்கேன். ஸோ வீடியோக்குள்ளே மறக்காத போய்ட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் happy Sunday to all.
So Sunday அதுமா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்னோடய தம்பிக்கு வந்து பர்த்டே அப்படின்றதுனால ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி வந்து குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்கள் மம்மி வந்து பிரியாணி செய்கிறேன், கிரேவி செய்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டாங்களா நாட்டுக்கோழியில். ஸோ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இது ப்ராய்லர், இது இது சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி வந்து செஞ்சுட்டு ஃப்ரை மாதிரி சிக்கன் ஃப்ரை மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு செட்டு வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அடுத்த செட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து வெந்துட்டுருக்கு. ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் அப்படி திருப்பி திருப்பி போட்டு அதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் எல்லாம் வந்து போட்டு தாளிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு வந்து வெங்காயமும் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. காலையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நெய் வந்து பிரியாணிக்காக அடித்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பிரியாணிக்கு வந்து நெய் கொஞ்சம் கொடுத்துட்டு இது வந்து குழந்தைங்களுக்காக ஆற வச்சு ஒரு பாக்ஸில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்படி வாசனை வந்து கம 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 கமன்னு வருது. எப்பயுமே ஹோம்மேடு கீக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து சொல்லவே தேவையில்லை, அப்படி இருக்கும் ஸ்மெல்லு, சூப்பராக இருக்கும். அடுத்த செட்டையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. எடுத்துட்டு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம் பத்து பல் பூண்டு வந்து இடித்து சேர்த்துக்கிட்டேன், சின்ன சின்னதாக பத்து பல் பூண்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதை நல்லா வந்து வதக்கிட்டு, ஸோ கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு அடுத்து வந்து ஃப்ரை பண்ணி வச்ச சிக்கனை வந்து சேர்த்தாச்சு. ஸோ லாஸ்ட் வந்து கொரியாண்டர் வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ ஸோ ஃபினிஷிங் ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சிருச்சு. பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
எஸ் எஸ் ம், சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
நான் போய் நிறையா சாப்பிட போகிறேன்.
ஸோ இன்னைக்கு டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஜாலியாக போச்சு. ஸோ இந்த வீடியோவையும் அப்படியே ஃபினிஷ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாடா, பாய்.